ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா சேதனை வீட்டுக்குள்ள ஃப்ரீ டாஸ்க்கை பத்தி பேசுறாங்க. அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில் நம்ம ஃப்ரீ டாஸ்க்கு வந்துட்டோம்ல. இப்போதான் சீசன் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்து ஏதோ இழுத்து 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 கடைசியில் ஃப்ரீ டாஸ்க் வரதையும் கொண்டு வந்துட்டோம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் இந்த பிக் பாஸ் வேகமாக ஓடி இருப்போம். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கான குடும்பம் வருவாங்க. டெய்லி எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு குடும்பம் உள்ள வந்துருவாங்க. வந்து அவங்க ஜாலியாக பேசிட்டு அவங்களுக்கான எமோஷன்ஸ் எல்லாம் வெளியே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள இருக்க அந்த மன குமுறல் எல்லாம் யாருக்கிட்டாச்சும் ஷேர் பண்ணணும்னா கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டு, யார் மேலாச்சும் கொஞ்சம் மன வருத்தம் இருந்துச்சுன்னா அந்த விஷயத்த ஓப்பனாக உடைச்சிட்டு போவாங்க. கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். பெருசா வன்மங்கள் இருக்காது. கண்டிப்பா பெருசா வன்மங்கள் இருக்காது. ஏன்னா எல்லார் குடும்பமுமே கண்டிப்பா என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் பேசிட்டு போவாங்க. ஆனா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு பெருசா வன்மம்லாம் இருக்காது. அந்த வகையில சேதண்ணே வீட்டுக்குள்ள என்ன கேட்குறாங்கன்னா, ஃப்ரீ டாஸ்க் வரப்போது யார் யாருக்கு அவங்க குடும்பத்தை நினைச்சு பயமா இருக்கு, யாருக்கு அவங்க குடும்பம் வர்றதை நினைச்சு சந்தோஷமா இருக்கும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன கேட்டீங்கன்னா எல்லாருக்குமே சந்தோஷம் தான் இருக்கும். கண்டிப்பா எல்லாருமே சந்தோஷத்துல தான் இருப்பாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்தவங்க எல்லாருமே எழுபது நாளுக்கு மேல அந்த வீட்டில் இருக்காங்க. ஓகேவா? இப்போ ஒயில் கார்டா வந்தவங்க ஒரு மூணு பேர் தான் உள்ள இருக்காங்க. ஒயில் கார்டா வந்தவங்களை தாண்டி மற்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எழுபத்தஞ்சு நாள் மேல அந்த வீட்டுக்குள்ள இருக்காங்க. எழுபத்தஞ்சு நாளா எழுபத்தெட்டு நாள் கிட்ட அந்த வீட்டுக்குள்ள இருக்காங்க. அவங்க ஃபேமிலியை இன்னும் பார்க்கவே இல்லை. அந்த ஐம்பதாவது நாள் கூட ஒரு இது மாதிரி வச்சிருந்தாங்க, ஒரு செக்மெண்ட் மாதிரி வச்சிருந்தாங்க, அட்வைஸ் கொடுக்குற செக்மெண்ட் மாதிரி. அதுலயுமே நிறைய பேருக்கு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வரல. அங்கேயுமே வெறுமனைக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்திருந்தாங்க. அதுவுமே பிக் பாஸ்க்கான ஒரு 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 டாக்டிக்ஸ் தான். ஏன்னா அந்த இடத்துல ஃபேமிலியை ரிவீல் பண்ணா கூட கொஞ்சம் இவங்களுக்கான இவங்களுக்குள்ள இருக்க அந்த விஷயம்லாம் கொஞ்சம் டவுன் ஆயிரும், அந்த எமோஷன்ஸ்லாம் டவுன் ஆயிரும். அதனால என்ன என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப தெளிவா ஃபேமிலியை காமிக்காம ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஸோ இன்னும் யாருமே அவங்களுக்கான ஃபேமிலியை பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராவை தாண்டி யாருமே இன்னும் பெருசாக அவங்க ஃபேமிலியை பார்க்கல. ஏன்னா சாண்ட்ராக்கு கூட இடையில ஃபோட்டோலாம் வந்துச்சு. மற்றபடி இவங்க யாருக்கும் குழந்தைகள் ஃபோட்டோ எதுவுமே எதுவுமே பார்க்காம ஒரு ஒரு ஃபுல் பேக்கேஜ் ஆஃப் எமோஷன்ஸோட இருக்காங்க. ஸோ கண்டிப்பா எல்லாருமே உடஞ்சு அழுவாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க முக்கால்வாசி பேர் கொஞ்சம் எமோஷனலாக நல்லா தான் இருக்காங்க. அந்த வேலை கண்டிப்பா எல்லாருமே உடஞ்சு அழுவாங்க. கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது குடும்பங்கள் கொண்டாடும் விழா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வாரத்தை நம்மளால ஓட்ட முடியும். ஆனா இதுல சேதனை ஒன்று கேட்டிருக்காங்க, யாருக்கு பயமா இருக்கும் யாருக்கு சந்தோஷமா இருக்கும்னு சொல்லிட்டு. இதுல நிறைய பேர் எந்திரிச்சு பாருக்கு வந்து பயமா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம விக்ரம் அவர்கள் எந்திரிச்சு பாருக்கு பயமா இருக்கும்னு சொல்றாங்க. வினோத் அவர்கள் எந்திரிச்சு பாரு சமையா சரியான பீதியில இருக்கா, அவங்க வீட்டுல இருந்து அவங்க அம்மா வரதை நினைச்சு சரியான பீதியில இருக்கான்னு சொல்லி வினோத் சொல்றாப்ல. அடுத்து சபரி என்ன சொல்றாருன்னா, சார் இதெல்லாம் எங்களுக்கு ஃப்ரீ டாஸ்க் சார், ஆனா அவளுக்கு வந்து ஃப்ரீசர் டாஸ்க் சார்னு சொல்லி சொல்றாங்க. காமெடி பண்றதுக்கு ஒரு இடம் புண்ணாக்கு கிடைக்கல உனக்கு. ஃப்ரீ டாஸ்க் ஃப்ரீசர் டாஸ்கா? ஃப்ரீசர் டாஸ்க்னா எனக்கு புரியல. நான் இது என்ன இளவு வீடுன்னு சொல்ல வாரியா? என்ன இப்ப பார்வை பார்வை என்ன போட்டு தள்ள போறாங்களா? இப்பெல்லாம் எதுவும் நடக்காது. நான் பாரு ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, அதுக்குன்னு வீட்டுக்குள்ள வர்றவங்க அம்மா என்ன பிடிச்சி போட்டுங்க கும்மையா போறாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது நீங்க நினைக்கிற மாதிரி பாருக்கு பயம்லாம் கிடையாது ப்ரோ. இவங்கெல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க பாருக்கு பயம் பாருக்கு பயம்னு சொல்லிட்டு. சத்தியமா சொல்றேன், பாருக்கு ஒரு பிட்டு கூட பயம் கிடையாது. பாரு சும்மா டிராமா போட்டுட்டு இருக்காங்க.
ஆக்சுவலா இத்தனை நாட்கள் இல்லாத பயம் இப்ப மட்டும் ஏன் வரணும்? அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. இத்தனை நாட்கள் இல்லாத பயம் இப்ப ஏன் வரணும்? ஏன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்தே ரொம்ப ஸ்ட்ராங்கா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா தெரிஞ்சுதான் அவங்களுக்கான லீலைகளை இந்த வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? அப்படி இருக்கும்போது இப்போ பயப்படுறது எல்லாமே ஒரு டிராமா. அது அது வேற ஒரு விஷயத்துக்காக டிராமா போட்டிருக்காங்க. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பாத்துருவோம். அடுத்தது நம்ம கனி வந்து ஆதிரை சொல்றாங்க, ஆதிரைக்கு பயம், ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே ஓகேக்கா ஓகேக்கா இப்போ ஆதிரைக்கு பயம் இருக்கு அப்படிதானே, குற்ற உணர்ச்சி இருக்கு. அந்த குற்ற உணர்ச்சியோட அப்படியே வீட்டுக்கு போக சொல்லுங்க, வீட்டுல போய் பார்த்து பேசி எடுத்தோம், வீட்டுக்குள்ள வர வேண்டாம். அவங்க அவங்க ஃபேமிலி வீட்டுக்குள்ள வந்து அக்கா பயப்பட வேண்டாம், அவங்களே பேசாம அவங்க ஃபேமிலிக்கு போக சொல்லியிருக்கேன். அங்க போயிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் இல்ல, வாழ்க்கை ஃபுல்லா உட்காந்து பயப்பட சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்த சுபிக்ஷா வந்து எஃப்ஜே சொல்றாங்க, ஆதிரைக்கான ஃபேமிலி வீட்டுக்குள்ள வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எஃப்ஜேக்கு ஒரு பயம் இருக்குன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சுபிக்ஷா சொல்றாங்க. கரெக்டு தான், என்ன பண்ண அவனுக்கு கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அதுக்கு தானே சேனல் ரொம்ப தெளிவா ரெண்டு பேரையும் தூக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் வெளியே போய் பேசிக்கோங்கப்பா, ரெண்டு பேரும் குடும்பம் பேசினாலும் சரி, இல்லை நீங்க பேசினாலும் சரி, ரெண்டு பேரும் வெளியே போய் பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஆதிரை அண்ட் எஃப்ஜே ரெண்டு பேரும் எவிக்ட் பண்றாங்க. சரி ஓகே, இதுல உண்மையாவே நம்ம பாருக்கு பயம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் வாய்ப்பே கிடையாது. இத்தனை நாட்கள் பாருக்கு எங்கேயுமே பயம் வந்த மாதிரி இல்லை. இத்தனை நாட்கள் அவங்களுக்கான லீலைகளை தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நைட்டு நைட் அங்கெங்குமா போறது, ஸ்மோக்கிங் ஏரியா போறது, அங்க ஒதுங்குறது இங்க ஒதுங்குறதுன்னு சொல்லிட்டு அவங்க லீலைகளை கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இப்ப மட்டும் ஏன் பயம் வருதுன்னா சிம்பிள் ப்ரோ, அவங்க என்ன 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 பண்ணி தப்பிக்கலாம்னு பாக்குறாங்கன்னா Kamurudin ஐ மாட்டி விட்டுட்டு தப்பிக்கலாம்னு பாக்குறாங்க. ரொம்ப தெளிவா என்ன பண்றாங்கன்னா Kamurudin மேல எல்லா பிளேமும் போட்டுட்டு அவன் தான் என்ன வசியம் மருந்து வச்சு மயக்கிட்டான், அவனோட வலையில நான் விழுந்துட்டேன், வேற ஒண்ணும் இல்ல, நானா போய் அவனை லவ் பண்ணல, அவனா தான் தேடி வந்து லவ் பண்ணான்னு சொல்லிட்டு ஒரு ட்ராக்கை திருப்பி விட ட்ரை பண்றாங்க. எவ்வளவு பேர் அதை நோட் பண்ணீங்கன்னு தெரியல. இப்போ இந்த வாரம் ஃபுல்லாவே அக்கா இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணிருப்பாங்க. உன்னோட காதல் வலையில நான் விழுந்துட்டேன், உன்னோட காதல் வலையில நான் விழுந்துட்டேன், நீ தான் ஃபர்ஸ்ட் வந்து பேசின, நீ தான் வந்து என்கிட்ட வந்து பேசின, நீ ஏன் பேசிதான் அப்படி இது பண்ணிட்ட, அதுல தான் நான் விழுந்துட்டேன் விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு ஏதோ அக்கா கை குழந்தை மாதிரியும் அக்கா கை குழந்தை தவறி கிணத்துல விழுந்த மாதிரி அவங்க வந்து ரொம்ப ரொம்ப அப்படியே தெளிவா பேசுறாங்களாம். Kamurudin தான் என்ன மயக்கிட்டான்னு சொல்லி ரொம்ப தெளிவா பேசுறாங்களாம். ஏன் இந்த மாதிரி பாயிண்ட்ஸை ரிஜிஸ்டர் பண்ணி எனக்கு பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொல்றாங்கன்னா வெளியே ஒரு விஷயத்த ஷோ பண்றாங்களாம். எனக்கு பயமா இருக்கு, ஆமா நான் லவ் பண்ண இல்லைன்னு இல்லை, ஆனா அவன் தான் அவனோட வலையில என்ன விழ வச்சுட்டான், நானா போய் விழல, எனக்கு பயமா இருக்கு, ஸோ என்னோட ஃபேமிலி என்னை அடிச்சிடாதீங்க, ஸோ என்னோட ஃபேமிலி என்னை திட்டிடாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. அவங்க ஒரு அவங்க தெளிவா ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. அவங்க நீங்க அவங்க நீங்க நினைக்கிற மாதிரி பயம்லாம் படுறதுக்கான வாய்ப்பே கிடையாது ப்ரோ. பயப்படுறவங்க எல்லாம் ஸ்டார்டிங்ல இருந்தே தெளிவா இருந்திருப்பாங்க. உண்மையாவே ஃபேமிலிக்கு பயப்படுறவங்க, ஃபேமிலியை நினைச்சு ஃபீல் பண்றவங்க, ஐயோ நம்ம ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல இருக்கோமே, ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல இந்த மாதிரி லீலைகள் கொடுக்கும்போது கண்டிப்பா வெளியே எல்லாரும் பார்ப்பாங்களே, நம்ம குடும்பத்துக்கான பேர் அப்படிங்கறது அடி வாங்குமேன்னு சொல்லி யோசிக்கிறவங்க கண்டிப்பா ரொம்ப தெளிவா இருப்பாங்க. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இவங்க அதெல்லாம் எதை பத்தியுமே கேர் பண்ணாம எனக்கு என்னோட தேவைகள் அப்படின்னு சொல்லி தான் சுத்திட்டு இருந்தாங்க. அவங்களே ஓப்பனா வீட்டுக்குள்ள ஒரு இடத்துல சொன்னாங்களாங்க, அவங்களே ஓப்பனா சொன்னாங்களே, சாண்ட்ரா ஒரு இடத்துல சொல்றாங்க, அவன் உண்மையா அவனை லவ் பண்ண மாதிரி தெரியல, அவன் ஏதோ கேம் ஆடுற மாதிரி தான் எனக்கு தோணுது, ஸோ பார்த்துக்கோ, வெளியே போனா உனக்கு புரியும் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஓப்பனா சாண்ட்ரா சொல்லும்போது நம்ம பாருக்கான பதில் என்னவா இருந்து தெரியுமா?
ஏதோ பண்றான், எனக்கும் தெரியுது, அவன் அப்பப்போ ஒரு கேம் ஆடுற மாதிரி தான் இருக்கு, வெளியே போய் பார்த்தா தான் தெரியும் கேமா இல்லையான்னு சொல்லிட்டு. பட் நான் உண்மையான ஃபீலிங்ஸை தான் கொடுத்தேன், என்னோட ஃபீலிங்ஸ் வந்து ட்ரூ தான். அது மட்டும் இல்லாம அவன் எனக்கான தேவைகளை வந்து ஃபுல்ஃபில் பண்றான், அதனால எனக்கு வந்து ஓகேவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அக்கா ஓப்பனா ஸ்டேட்மெண்ட்டே உனக்கு கொடுத்துருந்தாங்க. கேவலமா கன்றாவியா ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருந்தாங்க. அது அது என்ன மாதிரி ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு புரியுதா? அவன் என்னோட தேவைகளை ஃபுல்ஃபில் பண்றான்னு அது என்ன மாதிரி ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு புரியுதா? ஸோ அதான் சொல்றேன், ஒரு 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 ட்ரூ லவ்வா இருந்தா ஒரு பையன் இன்னொரு பொண்ணு கூட சுத்துறான், இன்னொரு பொண்ணு கூட அங்க எங்கேயுமா உட்காந்துருக்கான்னு தெரியும் போது பொண்ணு ஆட்டோமேட்டிக்கா கழுண்டு ஓடிடுவாங்க, இப்படி ஒரு பையன் நமக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு. ஏன்னா என்ன என்ன பொறுத்த வரைக்கும் காமு மாமா கொஞ்சம் டாக்ஸிக் தான், ஓகேவா? காமு மாமா பொறுத்த வரைக்கும் அவர் கொஞ்சம் டாக்ஸிக் தான் நான் கவனிச்ச வரைக்கும். ஏன்னா அவர் வந்து அவர் ஆப்போசிட் பண்ணா நான் அவனை அழிச்சிருவேன் அந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி அரோரா கிட்ட இதே டைலாக் விட்டாரு, நீ என் கூட இத்தனை நாட்கள் ஃப்ரெண்டா இருந்த, அதனால நான் சும்மா விட்டேன், இப்போ நீ எனக்கு ஃப்ரெண்டு கிடையாது, அதனால உன்னை அடிச்சு காலி பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் சண்டே போட்டு உருண்டாரு. அதே மாதிரி நேத்தும் பார்த்திருப்பீங்க, நீ ஒருவேளை எனக்கு ஆப்போசிட்ல இருந்து கேம் ஆட ஆரம்பிச்சா ஒரு நாள் கூட தாங்க மாட்டேன், உன்னை காலி பண்ணி விட்டுருவேன்னு சொல்லிட்டு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுக்காரு. அந்த மாதிரி தான் அவர், ஓகேவா? அவர் என்ன பொறுத்த வரைக்கும் டாக்ஸிக் தான். அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இது சும்மா இவங்க ரெண்டு பேரும் சும்மா நாச்சுக்கு ஏதோ ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க ப்ரோ. அந்த விஷயத்த அப்படியே ஜஸ்டிஃபை பண்றதுக்கு அவங்க அம்மா வச்சு சமாளிப்பாங்க, வெளியே போயிட்டு அப்படியே காணாம ஆக்கிடுவாங்க ப்ரோ. நான் அடிச்சு சொல்றேன், வெளியே போயிட்டு இந்த ரெண்டு பேரும் வாய்ப்பே கிடையாது. வேணா ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் சும்மா ஜாலியா அப்படியே எங்கெங்கேயுமா சுத்திட்டு இருப்பாங்க. அவங்க ஒரு சில பிளான்லாம் போட்டு வச்சிருக்காங்களா, கொடைக்கானல், பேங்காக், அந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வேணா ஃபுல்ஃபில் பண்ணி அங்கங்கமா சுத்திட்டு வருவாங்க. அதை தாண்டி நீங்க நினைக்கிற மாதிரி இது வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது இந்த வாரமே தாண்டி அடுத்த ஸ்டெப்புக்கு போகாதுன்னு தோணுது. இந்த வாரம் தாண்டி இருக்காது. ஏன்னா ஃபேமிலி வீக்ல எனக்கு தெரிஞ்சு காமுக்கான குடும்பம் வந்து காமுக்கு சிக்னல் கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க அக்கா வந்து ரொம்ப போல்டா பேசுறத நான் கேள்விப்பட்டேன், ஏதோ இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தாங்க போல. ஸோ அக்கா வந்து கொஞ்சம் தெளிவா இருந்தாங்கன்னா கண்டிப்பா அக்கா வந்து செவுட்லேயே ஒரு அடியை போட்டு எதுக்கு இங்க வந்து அதை மட்டும் பாரல அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச உடச்சு விட்டு போயிடுவாங்க. அப்படி மூஞ்ச உடச்சு விட்டு போயிட்டா பைய தெரிஞ்சிருவான், கண்டிப்பா பயலுக்கு தெரிஞ்சிடும், ரைட் குடும்பம் நாரி இருக்குன்னா அப்ப அந்த அளவுக்கு நம்ம நாத்தி இருக்கோம்னு சொல்லிட்டு பய தெளிவாயிருவான். இதுல பாரு பாரு நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது ப்ரோ. அவங்க வெளியே இருக்கும் போது இதே மாதிரி ஹர்ட் சம்பாதிச்சிட்டு இருந்த ஒரு ஆள் தான். அவன் வேனுக்குன்னே வெளியே இருக்கும் போது இதே மாதிரி அட்டென்ஷன் சீக் பண்ணிட்டு சுத்திட்டு இருந்த ஒரு ஆள் தான், ஓகேவா? உங்களுக்கு உங்களை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால அவங்களுக்கு இது புதுசு கிடையாது, அவங்க இதை பத்தி பயப்பட போறதும் கிடையாது. அவங்க டிராமா தான் கிரியேட் பண்றாங்க. பயம் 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 அப்படின்னு சொல்லி ஒரு டிராமா கிரியேட் பண்ணி அது மூலமா ஒரு அது மூலமா ஒரு பொந்துக்குள்ள போக ட்ரை பண்றாங்க. எனக்கு பயமா இருக்கு, ஐயோ நான் லவ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பொந்துக்குள்ள போக ட்ரை பண்றாங்க, அவ்வளவுதான். மற்றபடி அங்க வேற எதுவுமே இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க யாருக்கான குடும்பத்துக்கு ஆர்வமா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பேர் இல்லை ஒரு மூணு பேர் குடும்பத்துக்கு ஆர்வமா இருக்கேன். உண்மையாவே நான் ஒரு மூணு பேர் குடும்பத்துக்கு ஆர்வமா இருக்கேன். ஒன்னு வினோத்துக்கான ஃபேமிலி, இன்னொன்னு அமித்துக்கான ஃபேமிலி, இன்னொன்னு கனிக்கான ஃபேமிலி. என்ன ப்ரோ தொடர்பே இல்லாம சொல்றேன்னா வினோத்துக்கான ஃபேமிலி நான் பார்க்கணும்.
அது நான் பார்க்கணும்னு எனக்கு ஆர்வமா இருக்கு. எப்படி நான் லாஸ்ட் சீசன்ல முத்துக்குமரனுக்கான ஃபேமிலியை பார்க்கணும்னு சொல்லி இது பண்ணணும், அதே மாதிரி இங்க நான் வினோத்துக்கான ஃபேமிலியை பார்க்கணும்னு சொல்லி இது பண்றேன். என்னை பொறுத்தவரைக்கும் இந்த சீசன்லேயே அந்த ஒரு அந்த ஒரு மனுஷன் தான் அவர் குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு அப்பப்போ யோசிச்சு நிறைய விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. மற்றவன்லாம் சொல்றான் குடும்பத்துக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு, ஆனா அவன்லாம் அந்த மாதிரி எதுவுமே இது பண்ண மாதிரி எனக்கு தெரியல. அந்த வகையில இவர் ஒரு குடும்பத்தை யோசிக்கிறாரு, அதனால இவர் குடும்பம் உள்ள வரணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது உள்ள வரணும், நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்று இருக்கு. கனிக்கான ஃபேமிலி வீட்டுக்கு வந்து நிறைய விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு இருக்கு. அமித்கான ஃபேமிலி ப்ளீஸ் அவங்க ஒய்ஃப் உள்ள போயிட்டு அமித்துக்கு புரிய வைங்க. அவர் ரொம்ப சொம்பா இருக்காரு, ரொம்ப கொடையா இருக்காரு, புரிய வைப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த